Welcome to Rusie foods, Anbudan Aarogiyam. நண்பர்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பீட்ரூட் பொரியல். பீட்ரூட் பொரியல் செய்யறதுக்கு பீட்ரூட் துருவி வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, பச்சை மிளகா, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், இஞ்சி. இஞ்சி வந்து நம்ம சின்னதாக பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை எப்படி சேர்த்து ஒரு சின்ன எல்லாரும் செய்கிறது தான், சின்ன வேரியேஷனில் இது அந்த டேஸ்ட் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பீட்ரூட் பொரியல் செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயை வச்சு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு தேங்காயை சும்மா வறுக்கிறோம். அந்த வெள்ளை மாறிடக்கூடாது. அது மாறாமல் லேசாக அந்த தண்ணி பதம் மட்டும் போய் வறுக்கணும். இந்த தேங்காய் ஏன் வறுத்து போடுறோம்னா, நம்ம இப்பெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுக்கிறோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் கிடைக்கல. ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் கிடைச்சதுன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி லேசாக ஒரு தடவை வறுத்துட்டு அதை சூடு காமிச்சிட்டு போட்டிங்கன்னா அதோட வாசனை அப்படியே இருக்கும். தேங்காய் வறுத்தாச்சு. தேங்காய் அவ்வளோதான் வறுபடணும். ஒரு 1.5 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. தேங்காய் எண்ணெய் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை இல்லாமல் நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு, இந்த கருவேப்பிலை இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பீட்ரூட்டை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு கால்வாசி வந்ததுக்கப்புறம் நான் வந்து பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கேன். பெருங்காய தண்ணி, இது ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதனால் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஒரு மூடி போட்டு அப்படியே வேக விடுங்க. இது அரை வேக்காடு வேகும்போது நான் உப்பு தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ அந்த உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த இஞ்சி சொன்னேன் இல்லையா, அந்த இஞ்சி சும்மா ஒரு 1/4 ஸ்பூன், அவ்வளோதான். 1/4 ஸ்பூன் இஞ்சி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒவ்வொரு தடவை நீங்கள் மூடி எடுக்கும்போதும், இப்போ பெருங்காயம் ஃபஸ்ட்டு தடவை, ரெண்டாவது தடவை மூடி எடுக்கும்போது உப்பு, மூணாவது தடவை மூடி எடுக்கும்போது இஞ்சி, இதெல்லாம் ஒரு பக்குவம். எப்படி வேணால் செய்யலாம். இஞ்சியை எல்லாம் போகும்போது அதெல்லாம் சேர்க்கும்போதே ஃபஸ்ட்டு இந்த தாளிக்கிற சேர்க்கும்போதே இஞ்சியை சேர்த்து நம்ம இந்த அதுக்கப்புறம் பீட்ரூட் போடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்க்குறது தான். அவங்கவுங்களுக்கு உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி செய்யுங்க. ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு பீட்ரூட் கறி செஞ்சுட்டு ஜஸ்ட்டு சாதத்தில் போட்டுட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதோட கலர் வந்து குழந்தைங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். அந்த கலருக்கு உடனே சாப்பிடுவாங்க. பீட்ரூட் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். பீட்ரூட் வந்து ஒரு 90% குக் ஆகிடுச்சு. 90% குக் ஆன இந்த பீட்ரூட்டில் இப்போ இந்த தேங்காயை சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து கலர்னோடனே அந்த தண்ணி அம்சம் எல்லாம் போயிடும். அப்படியே நீங்கள் தேங்காய் சேர்த்த உடனே ஒரு வாசனை வரும் பாருங்க, கம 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 கமன்னு. அடடா அடடடடா அப்படி இருக்கும். நல்லா தேங்காய் போட்டு கலரி விட்ட உடனே கருவேப்பிலை, சாரி கொத்தமல்லியை போட்டுட்டு ஒரு கிண்டு. கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த மூடியை போட்டு மூடி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். அது அப்படியே அதுலேயே குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஃபைனல் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பீட்ரூட்டை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
ரொம்ப பிரமாதமாக ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் சமைங்க, ஆரோக்கியமாக இருங்க. வாங்க சாப்பிட்லாம். அன்புடன் ருச்சி.